பசங்க தான் இருக்கான். அதெல்லாம் மாறணும், ஒழுங்கமைக்கணும். அந்த முக்கொம்பு என்கிற அணைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாறை கிடைக்கல. அதை அது ஒரு பெரிய அணை. அது அந்த அணையை கட்டுறதுக்கு என்ன பண்ணுறாருன்னா, கங்கை கொண்ட சோழபுரம் ராஜராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கு இணையாக ஒரு அரண்மனை, அதாவது அரண்மனையும் கோயிலும் அங்கே கட்டுறான். அந்த கோயில் மதில் சுவரை அந்த ஊர் மக்கள், அன்றைக்கி கோயில் பாப்பாங்கிட்ட தான் இருந்தது, அவங்களுடைய ஒப்புதல் கேட்டு அந்த பாறைகளை, இவங்க போனால் மதில் சுவர் இருக்காது அந்த கோயிலுக்கு, மற்றதெல்லாம் இருக்கும். அந்த பாறைகளை கொண்டு தான் முக்கொம்பு அணையை கட்டினாங்க. பத்து லட்சம் ஏக்கர் பாசனம் என்பது அதை விரிவுபடுத்தினாங்க. அப்படியான ஒரு செயலையும் அவங்க செய்திருக்காங்க. இப்படி தமிழ்நாடு என்பது ஒரு ஆறுகளை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று இருந்தாலும் கூட, வெள்ளைக்காரர்கள் நமக்கு காவிரிலாம் மேம்பாடு செய்தாலும் கூட, இப்போ பென்னிக்குக் வந்து முல்லை பெரியார் கட்டினா சொல்கிறாங்க. பாலாற்றுலையும் அவர் வேலை செய்திருக்கார் பென்னிக்குக்கு. அதாவது பாலாற்றை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணில் தொடங்கி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் நம்ம புதுப்பாடி டேம் இருக்குது பாருங்கள், அந்த டேம் கட்டினாங்க. அந்த டேம் அப்போ தான் கட்டினாங்க. அதுக்கப்புறம் அணையே கட்டலை, அணையே கட்டவே இல்லை. ஆனால் பாலாற்றுலேருந்து தண்ணி வரும்போது பல்லவர் காலத்தில் பம்பை கால்வாயின்னு ஒரு கால்வாய், எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கால்வாயை அறுபது அடி அகலத்துக்கு ஓச்சேரி இந்த புதுப்பாடியிலேருந்து வெட்டி ஸ்ரீபெரும்புத்தூர் ஏரியில் போய் அந்த தண்ணி கலக்கும். அந்த தண்ணி கலந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போகும். அந்த தண்ணி விழுந்து அடையாறில் போய் கலக்கும். இப்படியான ஒரு கட்டமைப்பை செய்து பல நூறு ஏரிகளுக்கு அந்த தண்ணீரை பாய வைத்து, இப்போ இந்த ஏரி தண்ணி.